ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே அதிரடியான முக்கியமான ஜோதிட தாள்களை தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன தாள்களை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலனடைங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான ஒரு மாதம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள் ஏற்படுது. அப்படி இப்போ சமீபத்தில் தான் ஜூன் ஏழாம் தேதி ஒரு கிரக சேர்க்கை ஏற்படுவதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்ததாக ஜூன் ஐந்தாம் தேதி அதே போல் இரு கிரக சேர்க்கையானது ஏற்படுது. இந்த கிரக சேர்க்கையினால தோஷமும் ஏற்படுது. இந்த தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரமும் செய்யறது சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு தோஷம் நீங்கள் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இந்த இரு கிரக சேர்க்கையினால உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முழு பலனையும் தெரிஞ்சு பலன் பெறலாம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்மளுடைய லைஃப்பில் அதிர்ஷ்டங்கிறதுக்கு மெயினான கிரகங்கள் சில கிரகங்கள் இருக்குது. அதே போல் சந்தோஷத்துக்கும் சில கிரகங்கள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருந்தால் நமக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷம் இருக்கும், பண ரீதியாகவும் மன ரீதியாகவும். இந்த கிரகங்கள்லாம் நமக்கு சாதகமாக இல்லைன்னா எதுலேயுமே நமக்கு பலன்கள் கிடைக்காது. அதனால தான் கிரகங்கள் எப்படி பயணிக்கிறது அதை பார்த்து அதற்கேற்ப முடிவு பண்ணி செயல்படணும் என்பது சொல்லப்படுது. இப்போ நம்மளோட வயசு வந்து இருபத்தைந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு திருமணம் நடக்கணும்னா அதுக்கு குருவை வந்து பார்க்கப்படும். குரு யோகம் இருக்கா அப்படின்ட்டு குரு யோகம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு மாதிரி நமக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த மாதிரி ஜூன் ஐந்தாம் தேதி ஒரு அதிசயமானது நடக்க போகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் கஷ்டங்கள் வந்து தீர்ந்து முற்றுப்புள்ளி வைத்து அதிர்ஷ்டமானது பெருக போகுது. யோகம் வர மாதிரி அந்த நாளில் என்ன நடக்க போகுது, என்ன கிரகங்கள் இணைய போகுது அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். வேத ஜோதிட கணிப்பின் அடிப்படையில் கிரகங்களுடைய இயக்கம் வந்து மனித வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். அதில் மெயினான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய குருவும் சுக்கிரனும் ஜூன் ஐந்தாம் தேதி என்ன பண்ண போகிறாங்கன்னா அறுபது டிகிரியில் பயணிக்க போகிறாங்க. இதனால் சுக்கிரனால் தோஷமும் ஏற்படும். இந்த தோஷம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பயணம் செய்கிறதுனால பல ராசிக்காரங்களுக்கு யோக பலன்களும் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த யோகமானது அழகு, அறிவு, சிறப்பு மற்றும் வளமான வாழ்க்கை ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு இதன் மூலம் பயன்பெற போறீங்களா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
அதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர தோஷம் எப்படி ஏற்படும், இதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல சுக்கிர தோஷம் என்றால் என்ன, சுக்கிர தோஷம் நீங்குவதற்கு பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் தோஷம் ஏற்பட்டிருந்தால் சுக்கிரனால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாவதோடு இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆக்சுவலி ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் இருக்கிறவங்க எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறணும். அவை என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் லிஸ்ட்டு போட்டு சொல்ல போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுக போக்கியங்களை பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம். குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு எட்டாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு மூன்றாவது வீட்டில் மறைந்திருந்தாலோ, பன்னிரெண்டாவது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷத்தை ஏற்படுத்தும். இப்போ சுக்கிரன் அறுபது டிகிரியில் இருக்கிறாரு. ஆக்சுவலி இந்த தோஷமானது திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்குது. அதாவது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலும் இந்த தோஷத்திற்கு காரணமாக இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நம்ம சரியான தசபுத்தி வரும் வரை காத்திருப்பது தான் நல்ல பரிகாரமும் கூட. இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்களை அவ்வளவா அளிப்பதில்லை. இருந்தாலும் திருமண உறவுல விரிசல் ஏற்பட சில நேரங்களில் மெயின் காரணமாக அமைகிறது. ஸோ அதனால தான் இதிலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரங்கள் இதெல்லாம் செய்தால் நல்லது என்பது சொல்கிறேன். ஸோ என்னென்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத லிஸ்ட்டு சொல்கிறேன். உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்களை குறைக்க முடியும். இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தாலும் சுக்கிர பரிகாரம் வந்து உங்களுக்கு பயங்கரமாக வேலை செய்யும். அப்படி இது இல்லை செய்ய முடியலனா மூணாவது இதை செய்யலாம். மொச்சப்பயிறு சுண்டலை வந்து வேக வைத்து அதை நெய்வேத்தியமாக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்க வேண்டும். இது செய்யறது ரொம்ப நல்லது. இதுவும் செய்ய முடியலன்னா வெள்ளிக்கிழமையில வீட்டிலேயே விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவப்படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயாச நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சுக்கிர தோஷம் வீட்டிலேருந்தே நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தினமுமே இரவு மொச்சப்பயிரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் மொச்சை ஊறிய தண்ணீரை அத்தி மரத்துக்கு ஊற்றி விட்டு மொச்சப்பயிரை பசுவுக்கு உண்ண கொடுக்க வேண்டும். வாரத்தில் இது ரெண்டு நாள் செய்தாவே உங்களுக்கு சுக்கிர தோஷம் நீங்கும். இல்லை இதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, வேறு ஏதாவது சொல்லு அப்படின்னா வீட்டில் மரம் வளர்க்க முடிஞ்சால் மழை வருங்க.
மரம் வளர்க்க முடிஞ்சால் மரம் வளருங்க. வளர்க்க முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் வளர்வதற்கு செய்யுங்க. இதன் மூலம் மிக கடுமையான சுக்கிர தோஷங்கள்லேருந்து விடுபடலாம். இதெல்லாம் தாங்க தோஷ நிவர்த்திக்கான பரிகாரம். இதில் உங்களுக்கு எது வந்து விருப்பமோ அந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த கிரகங்களுடைய அறுபது டிகிரி பயணத்தினால என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன நடக்குங்கிறத மிதுன ராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இனி செயல்படணும். கணக்கு பார்த்து செலவு செய்பவர்களாக நீங்கள் இருந்தாலும் குடும்பத்திற்காக கணக்கு பார்க்காம செலவு செய்யணும் என்பது உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா சிறப்பு பலன்களாக இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க, அதுவும் மார்க்கெட்டிங் பிரிவில் வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் கேட்ட சில முக்கியமான சலுகைகள் கிடைக்கும். அதற்கு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக பயணம் செய்யுது. கவலை இனி வேண்டாம். இந்த டைம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சிம்பிளாக உங்களுக்கு இந்த ஒரு பலன் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த டைம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வியாபாரிகள் கடன் கேட்பார்கள், கொடுத்து விட்டு பின்பு வருத்துவது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது பின் வாங்குவது ரொம்ப கஷ்டம். அந்த வருத்துவதை வந்து கொடுப்பதை தவிர்க்கணும். அதாவது கொடுத்துட்டு பின் வருந்துவதை விட கொடுப்பதை தவிர்க்கணும். இது வியாபாரக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய அறுபது டிகிரி பயணத்தினால இப்படி எச்சரிக்கை வரும், கவனமாக இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பணம் தேவைக்கேற்ப கிடைக்கும். மாமியார் மருமகள் உறவு நன்றாக இருக்கும். உறவினர் விருந்தினருடைய வருகை ஏற்பட்டு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ இந்த டைம் கிரகங்களுடைய இந்த அறுபது டிகிரி பயணத்தினால உங்கள் கனவு குடும்பத்தில் பலிக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெளி மாநிலத்தில் இருந்து வேற்று மொழிகளில் நடிக்க அழைப்புகள் வந்து நிறைய வருங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் கையெழுத்திடும்போது முழுமையாக கவனமாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது நல்லது. ஏன்னா நீங்கள் பாட்டை கையெழுத்திட்டுட்டு பின்னாடி மாட்டிக்க கூடாது, அதுக்காக வந்து சொல்கிறேன். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு சோம்பேறித்தனம் கூடிக்கொள்ளும். அதனால் நீங்கள் கூடுமான வர சோம்பேறித்தனத்தை புறக்கணிங்க. படிப்பில் கவனம் செலுத்துங்க. படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல முன்னேற முடியும். அதனால் படிப்பில் வந்து கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதிரி சில கவனங்கள் வேண்டும் என்பது இந்த டைம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகங்களுடைய பயணத்தினால உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கான பலன் பரிகாரம் எல்லாமே சொல்லிட்டேன். எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.